உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு குரு உங்களுடைய ராசினுடைய அதிபதி, அவர் உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. இந்த குரு பகவானுடன் உங்களுடைய இந்த சூரிய பகவானும் நான்காம் பாவத்தில் இணைந்து சிவராஜயோக அமைப்பாக மாறி இந்த பார்வை உங்களுடைய பத்தாம் வீட்டில் விழுது. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்றது தான் இந்த அமைவுகள், இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு என்ன செய்யும்? ஏன்னா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவத்திலையும் விழும், ப்ளஸ் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலையும் விழும், டைரக்டாக உங்களுக்கு பத்தாம் பாவத்திலையும் விழும். அப்போ இந்த இடங்கள் எல்லாம் எந்த லெவலுக்கு உங்களுக்கு மேனேஜ்மெண்ட்டை கொடுக்கும் அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மீனராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து எதுலேயுமே இலகிய மனதும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணுன்ற யதார்த்தமான குணமும், இதில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்காக எடுத்த முயற்சிகள், எடுத்த வேலைகளை விட உங்கள் வேலைகளை விட்டுட்டு மற்றவங்களுக்காக ரிஸ்க் எடுத்து இறங்கி செய்த சில விஷயங்கள் தான் அதிகம்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமே மனசாட்சிக்கு நேர்மையை இறங்கி செயல்படக்கூடிய நல்ல உள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட இந்த ஏழரை சனி தொடங்குனதுலேருந்தே ஒரே மன உளைச்சல். ஓப்பனாக சொல்லணும்னா உண்மையாக உழைக்கிறீங்க, ஓப்பனாக இருக்கிறீங்க, போல்டாக இறங்கி நேர்மையாக செயல்படுறீங்க. ஆனால் அந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வேண்டியவங்க கூட வேண்டாதவங்களா மாறுறாங்க. எல்லா விதத்துலேயும் ஒவ்வொரு ஆப்போசிட்டை சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வெளியில் வந்தால் இன்னொரு பிரச்சனை தயாராக இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் உங்களுக்கு அடி மேலே அடி, பாதிப்புகளுக்கு மேலே பாதிப்புகள். இது உங்களுக்கு மன உளைச்சலை உருவாக்கிக்கிட்டு இருக்குது. ஓப்பனாக சொல்லணும்னா உங்களால் வந்து ஒரு அமைதி இல்லை, படுத்தா நல்லா தூங்க கூட முடியல, சரியான ரெஸ்ட் இல்லை, ஆரோக்கிய ரீதியிலையும் உடம்பும் முகக்கலையும் நாளுக்கு நாள் பார்த்தா ஏதோ ஒன்று டவுன் ஆகிற மாதிரியாகவே தெரியுதே, என்னன்னு தெரியலன்ற குழப்பம் தரக்கூடிய அளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு நிறைய மன உளைச்சல். இதில் தொழில் ரீதியிலையும் சரிவுகளாக இருக்குது, எதுலேயுமே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இப்படியே போச்சுன்னா இது எந்த லெவலுக்கு பாதிப்புகள் கொடுக்கும் தெரியலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வருத்தத்தையும் தாண்டி சாதிக்கணுன்ற எண்ணமும் லட்சியமும் உங்களுக்கு அதிகம். ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா, உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்கும், உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க, உங்களுக்கு வேலை ஆட்களும் ஒத்துழைப்பு தர மாட்டேன்றாங்க. இதெல்லாம் இப்படி இருக்குன்னா நீங்கள் பொருள் எடுக்கிறதும் நீங்கள் அதாவது உங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்து ஏற்றுமதி இறக்குமதி எதுவுமே பார்த்தா கொஞ்சம் காலமாகவே எல்லாமே ஒரு ஒத்துழைப்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது. இதிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறோம், இது எல்லாத்தையும் எப்படி நாம் சரி பண்ண போகிறோன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, ரிஸ்க் எடுத்து மீண்டும் மீண்டும் உங்களுடைய பணம் வருமானம் இதில் வருதோ இல்லையோ, நீங்கள் இதில் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடனாளியானதை தான் மிச்சன்ற மாதிரியான நிலைமை போயிட்டுருக்கு. அப்போது வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறது இல்லாமல் செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளும் இந்த இடத்துல உருவாகுது. உங்களை சார்ந்தவங்க உங்களை குற்றவாளி ஆக்குறதுல குறியா இருக்கிறதும் கண்ணுக்கு தெரியுது. அப்போது இப்பேற்பட்ட நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தொழில் ரீதியில் ஒரு மாற்றம் பிறக்குமா நினைச்ச உங்களுக்கு கரெக்டாக வந்து குருவும் ப்ளஸ் சூரியனும் இணைந்து டைரக்டாக உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்குறாங்க. இதுதான் உங்களுக்கு ஹைலைட். அப்போ பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய இந்த குருவும் ப்ளஸ் சூரியனும் உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த ரீதியில பெரிய லெவலில் திருப்பங்களை உருவாக்க போறாங்க. அப்போ அந்த திருப்பங்கள் சடனாக இந்த இடத்துல வளர்ச்சி பாதைக்குண்டான சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்தினீங்கன்னா இது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு குரோத், உங்களுடைய தொழிலில் குரோத் ஆகக்கூடிய அளவுக்கும் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிற அளவுக்கும் ஒரு அருமையான சிறந்த வழியாக உங்களுக்கு உருவாக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அது சட்ட ரீதியில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் இருந்தாலும் அது நீங்கக்கூடிய நிலைகள் உருவாகிடும். அதுலேயும் பார்வை எங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் விழுது. உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களுக்கு நெருங்கியவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைகள் கடந்த காலகட்டங்களில் உருவாகி இருந்திருக்கும். அப்பேற்பட்டவங்களை உங்களை தேடி வரக்கூடிய நிலைகள் உருவாகிடும். அஷ்டமஸ்தானன்றது ரொம்ப வறுமை. உண்மையை சொல்லணும்னா எப்பவுமே இப்படியெல்லாம் நான் இருந்தது இல்லைங்க, நல்லா தாராளமாக இருந்தேன், எப்படியும் பத்து ரூபா வருமானம் வரும், எல்லாத்தையும் அழகாக ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் என்னன்னே தெரியல, நெருக்கடி, பணம் வருது, வந்தால் நம்ம பயன்படுத்தலாம்னு பார்த்தா அந்த பணம் வரத்துக்குள்ளே அதையும் தாண்டி பெரும் பிரச்சனைகள் இங்கே வந்து நிற்குது. வாங்கினா அதுவும் பத்தலை, இன்னும் தேவைப்படுது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நமக்கு வந்து அடுத்து அடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகள் அதிகரிக்குது. இதனால் ரொம்ப வறுமையான ஒரு சூழல், ரொம்ப கடினமான நிலையில குடும்பத்தினுடைய நிலையை கடந்து போகக்கூடிய சூழல்கள் உருவாயிடுச்சு அப்படின்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அந்த வறுமை நீங்கக்கூடிய நிலைமையும் உங்கள் கையில் பணப்புழக்கங்கள் அதிகமாகக்கூடிய சூழலும் இந்த சிவராஜ யோகம், ஏன்னா தனரா தனகாரகனாகப்பட்ட குரு பகவான் அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில்ன்றதுனால வறுமை நீங்கிடும், மன அழுத்தங்கள் விலகும், அதற்குரிய அதற்குரிய வழிகள் பிறக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அஷ்டமஸ்தானன்றது இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், உடையவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிடும். அதே நேரத்தில் உங்களுடைய சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து, இந்த பிரச்சனைகள் ரிலீஃப் ஆனாதான் நான் என் லைஃப்பில் செட்டில்டாக முடியும், என்னுடைய கடன் பிரச்சனைகள் தீர்க்க முடியும்னு நினச்சி எந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் டார்கெட் பண்ணி மூவ் பண்ணீங்களோ அந்த ப்ராப்பர்ட்டிகளெல்லாம் கடந்த காலகட்டங்களில் சரியான ரீதியில் உங்களுக்கு கை கொடுக்காத ஒரு நிலைமைகள் உண்டாக்கிட்டு இருந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அது உங்கள் கை வந்து சேரும். அழகாக பிஸ்னஸ் ரீதியிலையும் சரி, உங்களுடைய வளர்ச்சி ரீதியிலையும் சரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் வீட்டை வந்து குரு பகவான் தன்னுடைய வீட்டையே தான் பார்க்கறதுனால வேலைகளில் இருந்து வேலை ரீதியில மன உளைச்சலுக்கு ஆளாகி மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்க பாதிக்கப்பட்டு இத்தனை வருஷமா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நீங்கள் வேலை செஞ்சு, அதுவும் குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, ஐடி துறை சார்ந்து இருக்கிறவங்களும் சரி, இன்னைக்கு இவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தும் நம்மளுடைய பேர், நம்மளுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவமே கெடக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உருவாயிடுச்சேன்ற ஒரு மன அழுத்தம் இருந்த உங்களுடைய வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் கிளாஸான வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிற அளவுக்கு உங்கள் வேலையில மாற்றங்கள் பிறக்கும். அரசு ரீதியில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு உத்தியோக உயர்வு கொடுக்கறதுக்கு உண்டான வழிகள் இந்த இடத்துல பிறந்துடும். அதே சமயம் டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் தேடி வரும். அதை நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். மேற்கொண்டு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அதை கரெக்டாக பிக்கப் பண்ணிங்கன்னா ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் நீங்கள் அடையலாம். இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுடைய இந்த பெயர்ச்சியும் சரி, இந்த அமைப்பும் சரி பெரிய லெவலில் திருப்பங்களை உருவாக்குன்றது நூறு சதவீதம் கண்ணுக்கு தெரியுது. இது ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். அடுத்தடுத்து கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப பலமாக இருக்குது. இப்போ ராகு பெயர்ச்சியும் கேது பெயர்ச்சியும் டாப் லெவலில் உங்களுக்கு இருக்குது. அப்போ இதுவே உங்களுக்கு வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். இதுவே இப்போவே உங்களுக்கு ஒரு ஒரு எனர்ஜி கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக நம்ம சாதிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கை உருவாகிருக்கும். இப்போ குரு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திற்கு வரப்போகிறாரு. ஆக அடுத்தடுத்த காலகட்டங்கள் எல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அதற்குரிய ஒரு முதல் படியாக தான் இந்த சிவராஜ யோகா அமைப்பு உங்களுக்கு இருக்க போகுது. ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் எடுத்து தடையாயிட்டே இருக்க நினைச்சவங்களுக்கு அந்த திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் மறுமணம் எப்படின்னா திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆகிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எனக்கு கை கொடுக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக பன்னிரெண்டாம் பாவத்தில் இந்த குரு பார்வையும் கெட்டவன் மீண்டும் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்புன்றது மீண்டும் ஆறாம் அதிபதியினுடைய பார்வை பன்னிரெண்டாம் பாவத்தில் விழுறதுனால சுபகாரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். குடும்பத்திலையும் சுக நி சுப நிகழ்ச்சிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நூறு சதவீதம் மீனராசி அன்பர்களுக்கு வீடு கட்டவோ வீடு வாங்கவோ வாய்ப்பு கிடைச்சா கமிட்மெண்ட் ஆகிடுங்க. அதே நேரத்தில் பூமி வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா இன்னும் சந்தோஷமாக இறங்கி செயல்படுத்திருங்க. அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குறதுல சற்று கவனத்தோட கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது மிகச்சிறந்தது.
மேற்கொண்டு மற்றவர்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ நானாச்சின்னு சொல்கிறதோ எல்லாம் வேண்டாம். நீங்கள் உங்ககிட்ட சக ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை பேசும் பொழுது கூட லிமிட்டாக பேசிக்கிங்க. தேவையில்லாமல் மற்றவங்களுடைய வேலையை எடுத்து உங்கள் தலைமையில் போட்டுக்கவும் வேண்டாம். நீங்கள் எதையும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலான்னு சொல்லி கடைசியில் அது உங்களுக்கே வினையாக வர்றது வச்சுக்க வேண்டாம். இந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்படுவது மிகச் சிறந்ததாக இருக்கும். இதில் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா புத்திர காரகன் குரு பகவான் அவர் யோக நிலையில் நிற்கிறதுனால பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கல்வி ரீதியிலையும் சரி, க வேலை தேட அமையக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வேலைகளில் நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே நேரத்தில் சுபகாரியம், அவங்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்குண்டான முயற்சிகள் தடையாயிட்டே இருக்கேன்னு நினச்சிங்கன்னா இப்போ அது கைக்கூடி வரக்கூடிய ஒரு அருமையான கால அமைவுகளாக அவங்களுக்கு இருக்கும். பிஸ்னஸ் சார்ந்தும் அதே நேரத்தில் கடந்த காலகட்டங்கள் நிறைய லாஸ் ஆயிடுச்சு, அவங்களுக்கு மீண்டும் அடுத்த கட்ட முயற்சிகள் கை கொடுக்குமானா கண்டிப்பாக இந்த தருணத்தில் அதற்குரிய வழிகள் எல்லாமே ஓரளவுக்கு கை கொடுக்கும். மேலும் அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்களும் மாறுபடும், அதை பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு பல யோசனைகள் உங்களுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. இதனால் ஆரோக்கியத்தில் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் உங்களை வந்து அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா மாறுமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் கண்டிப்பாக இங்கே எவ்வளோ மன உளைச்சல் வந்தாலும் எவ்வளோ குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீங்கள் தான் சரி செய்ய போகிறீங்க. அதே நேரத்தில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி சரி சரி செய்ய போகிறது எதுவுமே இல்லை. கொஞ்சம் நின்று நிதானமாக யோசித்து தெளிவாக இறங்கி செயல்படுங்க. முதல்ல ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க, தூக்கமின்மையை தவிர்த்துடுங்க. ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணால் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைய போகிறீங்க. ஆக மீனராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் மிக அவசியம். அதில் அந்த திசா புத்திகள் குறிய அந்த கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் ஒரு நல்ல இடத்துல இருந்தால் அதுவே மிகச்சிறந்த யோகமாக உங்களுக்கு மாறிடும். அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஜாதகத்திலே சர்வாச வர்க்க பரல்கள் இந்த கிரகங்கள் எந்த அளவுக்கு பலம் பெற்று நிற்குதுன்றதை பார்க்கணும். அதை பார்த்தீங்கன்னா மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு பரலெல்லாம் இருந்துட்டா அருமையான யோக நிலையில் அது வேலை செய்யும். அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துரும். அப்படி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அதுவே அது மூணு பரலுக்கு கீழே வந்துருச்சுன்னா ஜீரோ பூஜ்ஜியத்துக்கெல்லாம் வந்துட்டா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுத்தால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.